நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பாஜகவின் அவதூறு பிரச்சாரத்தை கண்டித்து ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில துணைத் தலைவர் இதயத்துல்லா தலைமையில் பேரணியாக சென்று தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பாஜகவின் அவதூறு பிரச்சாரம் மேற்கொள்வதை கண்டித்து உண்மை நிலையை பொதுமக்கள் தெரிந்திடும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சார நடைபயணம் மாநில துணைத் தலைவர் இதயத்துல்லா தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி அலுவலகம் முன்பு தொடங்கிய பிரச்சார பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அரண்மனை சென்றடைந்து தெருமுனை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் திருவாடானை சட்டப்பேரவை உறுப்பினர் கரு மாணிக்கம், மாவட்ட ஊராட்சிக்குழு துணைத் தலைவர் வேலுச்சாமி, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன், செல்லத்துரை அப்துல்லா, அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ மற்றும் மாநில செயலாளர் ஆனந்தகுமார், நகராட்சி கவுன்சிலர் மணிகண்டன், மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவர் ராமலட்சுமி, வட்டார தலைவர்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணல் மகாத்மா காந்தி அவர்கள் பிறந்த தினமான அக்டோபர் 2 முதல் அக்டோபர் 9 வரை தமிழ்நாட்டில் இந்த தெருமுனை கூட்டத்திற்கு மிகச் சிறப்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக எங்கள் பாசத்திற்குரிய.